அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
திருமதி kanimozhi.
Just one more minute, sir.
கருத்துக்கள் நிறைய இருக்கு, ஆனா சீக்கிரம் முடிங்க.
அடங்கொம்மால.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆ ராசா அவர்கள் சபாநாயகர் இருக்கையில அமர்ந்திருக்க kanimozhi அவர்கள் வார்த்தைகளை அப்படியே கொட்டி தீர்த்திருக்காங்க பாராளுமன்றத்தில். அவங்க கொட்டின வார்த்தைகள் எல்லாம் திமுகவை தாக்குற மாதிரி வார்த்தைகளா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு அந்த வார்த்தைகளை எல்லாம் பொறுக்கி போட்டு மக்கள் திமுகவை வதம் செஞ்சுட்டு வர்றாங்க. kanimozhi அவர்கள் தன்னுடைய பேச்சை துவங்கையில அறிவும் மானமும் மனிதனுக்கு அழகு அப்படிங்கிறத ஈவே ராமசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை துவங்குறாங்க.
திருமதி kanimozhi.
Thank you sir. அறிவும் மானமும் மனிதர்க்கு அழகு என்றார் தந்தை பெரியார்.
சரி, அறிவும் மானமும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு kanimozhi அவர்கள் பேசுனதுல என்ன தப்பு? திமுகவை அப்படி இந்த இரண்டு வார்த்தைகளும் எந்த வகையில காயப்படுத்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அறிவு அப்படிங்கிற வார்த்தை இவரை ரொம்பவே நோவடிச்சிருக்கு, இவரை ரொம்பவே காயப்படுத்தி இருக்கு. நீங்களே பாருங்க.
செலவில் மதிப்பீட்டில் டெலிகோபால்ட் கதிரியக்கம் கருவி இங்கு இன்று நிறுவப்பட்டுள்ளது. புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை.
4 வரி தமிழ் எழுத சொல்லுங்க, எழுத்து பிழை இல்லாம நீங்க சேலஞ்ச் பண்றீங்க. கரெக்டா 10 வரி எழுத்து பிழை இல்லாம உதவி எழுத சொல்லுங்க. நான் பொது வெளியில பேசுறதே விட்டுறேன். நான்
மானம் அப்படிங்கிற வார்த்தை ஒட்டுமொத்த திமுகவையும் மிகப்பெரிய அளவுல காயப்படுத்தி இருக்கு. அப்படின்னா உங்களுக்கு மானம் இல்லையா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். உங்களுடைய கேள்விக்கு மிகப்பெரிய அளவுல பதிலடி கொடுக்க போறது இந்த ஒரு வீடியோ தான்.
மிஞ்சி போனா எவ்வளவு நாள் இருப்போம் தெரியாது. எனக்கு ஒரு ஆசை ஐயா, இந்த ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்பம் யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
மானம்னா என்னையா, மானம்னா எப்படியா இருக்கும், அதுக்கு ரேட்டு என்னையா அப்படிங்கிற மாதிரி இவருடைய பேச்சு இருந்துச்சு. அதனால kanimozhi அவர்கள் சொன்ன மானமும் அறிவும் மனிதர்களுக்கு இருக்கு, தமிழர்களுக்கு இருக்கு, ஆனா திமுக காரவங்களுக்கு சுத்தமா கிடையாது அப்படின்னு மக்கள் இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க. அடுத்து kanimozhi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்த, மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்க ஏன் ஏத்துக்க மாட்டோம்னா, நீங்க புதிய கல்விக் கொள்கையில முகலாயர்களை பத்தி சொல்லுவீங்களா, நீங்க ஈவே ராமசாமியை பற்றி சொல்லுவீங்களா அப்படின்னு உணர்ச்சி தழும்ப பேச,
நீங்க உருவாக்கக்கூடிய சிலபஸ் தான் இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, இந்த நாட்டின் நாகரீகத்தை, அரசியல் வரலாற்றை சொல்லித் தரும் என்கிறீர்கள். நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசியல் வரலாறு என்ன? முகலாய மன்னர்களை பற்றி பேச மாட்டீர்கள், பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள்,
பயம் பயம்.
இந்தியாவை, இந்திய மக்களை கொடுமைப்படுத்திய முகலாயர்களை என்ன கூந்தலுக்கு நாங்க பெருமைப்படுத்தணும், என்ன கூந்தலுக்கு நாங்க அவங்கள பத்தி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற பதிலடியையும் மக்கள் கொடுத்துட்டு வர்றாங்க. குறிப்பா ஈவே ராமசாமியை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, இந்திய சுதந்திர தினத்தை கருப்பு தினமா அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொன்ன ஈவே ராமசாமியை எதற்கு புதிய கல்விக் கொள்கையில அவருடைய பேரை கொண்டு வரணும் அப்படிங்கிற கேள்வியையும் இன்னைக்கு மக்கள் வச்சுட்டு வர்றாங்க. இப்படி kanimozhi அவர்கள் பேசிட்டு இருக்கையில kanimozhi அவர்களுடைய பக்கத்துல நீங்க யாராவது கவனிச்சீங்களா? அவருடைய பக்கத்துல உட்கார்ந்துருக்கவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சூர்யாவோட கைடு சூனா பானா வெங்கடேசன் உட்கார்ந்துருக்காப்ல. அவரு எப்படி தமிழகத்துல அறிவாலயத்துக்கு கொத்தடிமை வேலை பார்க்குறாங்களோ அதே மாதிரி kanimozhi அவர்களுக்கு பேக் பின்னாடி இருந்து பாட்டு பாடுறாப்ல. அதாவது kanimozhi அவர்கள் ஈவே ராமசாமி அப்படி இப்படின்னு பேசல, இவர் வந்து பயம் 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 அப்படின்னு பின்னணி குரலையும் கொடுத்திருக்காரு.
பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள்.
பயம் பயம்.
நாயே.
அடுத்து பாத்தீங்கன்னா இடையில இடையில அண்ணா ஆராசா அவர்கள் மணியாட்டி மணியாட்டிட்டு டைம் ஆச்சு டைம் ஆச்சு அப்படின்னு அவர் சொல்ல, அக்கா kanimozhi அக்காவோ சிரிச்சுக்கிட்டே இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னு தான் என்ன பேசுறோம் அப்படிங்கிறத மறந்துட்டு திமுகவை தூக்கி ஆப்புல சொருவி இருக்காங்க.
நேற்று இந்த அவையிலே திராவிட இயக்கம் just one more minute sir. Dravida, just one minute please. திராவிட இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள்.
என்னது, காலங்காலமாக திராவிட இயக்கம் ஜாதியை ஒழிக்க பாடுபடுதா? என்னய்யா இது? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? பச்சை குழந்தைங்கள்ட்ட சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் திமுக நிப்பாற்ற வேட்பாளர் ஜாதியை பார்த்து நிப்பாற்ற வேட்பாளராக தான் இருப்பார். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும்தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் வழக்கமாக அவங்க சீட்டை ஒதுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சாதாரண பொது தொகுதியில தலித் இயக்கத்தை சேர்ந்த யாருக்குமே சீட்டே கொடுக்க மாட்டாங்க.
ஒரு விவாத நிகழ்ச்சியில கூட அது ரொம்ப வைரலான வீடியோ. அதாவது இந்த இப்போ வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்கல்ல விசிகே, விசிகாவை சேர்ந்த வன்னியரசு ஒரு தகவலை சொல்லுவாப்புல. நீங்க வந்து நாங்க வந்து பொது தொகுதி கேட்டோம் கருணாநிதி அவர்கள்ட்ட. அப்ப கருணாநிதி என்ன சொன்னார்னா, பொது தொகுதிகளுக்கெல்லாம் நீங்க ஆசைப்படவே கூடாது அப்படின்னு சொன்னாரு. எப்படி பொது தெருவில் நீங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி ஒரு தீண்டாமைய கருணாநிதி அவர்களே பின்பற்றினாரு அப்படின்னு விசிகேவோட வன்னி அரசு சில காலங்களுக்கு முன்னாடி சொன்னாரு. ஆனா இப்ப வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க, அது வேற கதை.
பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதி வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்னது நீங்க பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில் நடக்காதீங்களோ, பொது குளத்தில் நடக்காதீங்களோ, அது போல சொல்லாதெல்லாம் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது.
இப்படிப்பட்ட இயக்கமாக தான் திமுக இருந்திருக்கு, திராவிட இயக்கம் இருந்திருக்கு. ஆனா kanimozhi அக்கா பொளந்து கட்டுறாங்க. எப்படி பொளந்து கட்டுறாங்க? இந்த திராவிட இயக்கங்கள் ஜாதியை ஒழிக்க தொடர்ந்து பாடுபட்டு இருக்கு அப்படின்னு ஐயய்ய என்னென்னமோ வளரி வச்சிருக்காங்க.
அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவனாக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை.
முடிக்கலாம்.
இப்படி ஜாதியை தெரிஞ்சுக்கிறதுல என்ன பெருமை இருக்கு அப்படின்னு அக்கா kanimozhi அவர்கள் வீராவேசமாக பேசிட்டு இருக்கையில பின்னாடி ஒருத்தவர் டம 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 டமா அப்படின்னு திருதிருன்னு முழிச்சிட்டு கை தட்டிட்டு இருக்காருல, அவர் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அதை வச்சு இன்னைக்கு kanimozhi அக்காவை பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுக்கிறாங்க.
பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள்.
அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கலாநிதி வீராசாமி நினைக்கிறேன். வீராசாமி அவர்களுடைய ஆற்காட்டு வீராசாமி அவர்களுடைய மகன் தான் இவர். இவர் சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேரா தெலுங்கானால போய் ஒரு ஜாதிய மாநாட்டில் கலந்துக்கிட்டு ஜாதி பேரை சொல்லியே பேசியிருக்காரு.
దాంట్లో కమ్మవారు ఇప్పుడు కూడా మీరు చూస్తే కోయంబత్తూరులో.
உண்மையிலே இவர் திமுக காரவங்களா இருந்திருந்தா, திமுக காரவங்க உண்மையிலே ஜாதியை ஒழிக்கிறவங்களா இருந்திருந்தா அங்க போய் என்ன பேசுறோம்? இந்த ஜாதி சங்க மாநாட்டுல எல்லாம் எங்களை கூப்பிடவே கூடாது, எங்களை வந்து கிட்ட கூட கூப்பிடக்கூடாது, ஜாதிங்கிற பேரே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் திமுகவோட கொள்கை அப்படின்னு வீராவேசமா பேசிட்டு வந்திருக்கணுமா இல்லையா? ஆனா அவர் அங்க போய் குறிப்பிட்ட ஜாதியோட பேரை சொல்லி ஜாதியை மென்ஷன் பண்ணி பேசிட்டு வந்திருக்காரு. இப்படி இவர் பேசிய வீடியோ எல்லாம் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கையில இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அக்கா kanimozhi அவர்கள் ஒரு விஷயத்தை பண்றாங்க. அவங்க பேசுனதை சும்மா அப்படி விட்டுருந்தா கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுடைய அந்த எக்ஸ் வலைதளத்தில் பதிவு பண்றாங்க, நான் இப்படியெல்லாம் பெருமையா பேசியிருக்கேன் அப்படின்னு பதிவு பண்ண மக்கள் கண்ணா பின்னான்னு ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல முதன்மையா என்ன சொல்றாங்கன்னா, அக்கா kanimozhi அக்கா நீங்க வந்து ஜாதி பேர்லாம் கேட்கக்கூடாது சொல்லக்கூடாது அப்படின்னு தன்மானமா பேசுறீங்களே, ஆனா உங்களுடைய அண்ணனா இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதியவரை நோக்கி நீங்க கவுடாவா அப்படின்னு சொல்லி அவருடைய ஜாதிய வன்மத்தை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலத்துல பேசிய அந்த வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, திமுகவினரோட ஜாதி வன்மத்தை பிரதிபலிக்கிற மாதிரி திமுகவோட தலைமையிலிருந்து கீழே இருக்கிற 200 ரூபா ஊப்பி வரைக்கும் எந்த மாதிரி ஜாதிய வன்மத்தோட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பையே மக்கள் இப்ப தொகுத்து வெளியிட்டு இருக்காங்க.
ஜாதின்னு கேட்டாரு, ஜாதி சொன்னேன். நீ பறையமா தான், நீ பறையமா தான். என்ன வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத, வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத,
ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்ன
உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
அம்மா அதுவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
அதற்கு பிறகு 7-8 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கன்றாரு. ஆனா அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை, அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை
தொழில் ரீதியா போயிருப்போம். ஆனா தமிழ்நாடு பூரா ரெட்டியார்கள் இருக்க சொன்ன பிறகுதான் அந்த ஜீவோ வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஜீவோவும் நான் போட்ட ஜீவோ, கலைஞர் போட்ட ஜீவோ. அந்த ஜீவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம், வாங்கிட்டா சந்தோஷம். அரசியல் வரும் போகும், அது அரசியல் நிரந்தரம் இல்ல. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க.
எந்த லட்சணத்துல திமுகவினர் ஜாதியை ஒழிச்சிருக்காங்க பாத்தீங்களா? இந்த உலகத்திலேயே ஜாதிய வன்மமுடைய யாராவது இருக்காங்கன்னு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அது திமுக காரவங்கள தான் இருப்பாங்க. இந்த லட்சணத்துல திமுக காரவங்களை வச்சுட்டு அக்கா kanimozhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆ ராசா அவர்களோட முன்னாடி அப்படியே நான்லாம் ஜாதியை ஒழிச்சவங்க தெரியுமா அப்படி இப்படிலாம் பேசுனது மக்கள் மத்தியில மிகப்பெரிய காமெடியா போய் முடிஞ்சிருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.